இன்றைக்கி நாம் நான் வெஜிடேரியனில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கரிடையட்டி. இந்த கரிடையட்டி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். இறால் அரை கிலோ, இஞ்சி பூண்டு விழுது சிறிதளவு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு சிறிதளவு, சோள மாவு சிறிதளவு, கடலை மாவு சிறிதளவு, எலுமிச்சை பழசாறு சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிப்பதற்கு போதுமான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு. கரிடையட்டி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடுங்க. லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் பழம் வந்துட்டு ஜூஸ் எடுத்து லெமன் ஜூஸ் போடுங்க. தேவையான அளவு வந்துட்டு உப்பு வந்துட்டு போடுங்க. கொஞ்சோண்டு டர்மரிக் பவுடர், மஞ்சள் போடுங்க. போட்டுட்டு மிளகு கொஞ்சோண்டு போடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உப்பு, pepper, turmeric powder, ginger garlic paste இந்த மசாலாவில் வந்துட்டு நம்ம வந்து prawn போட போகிறோம். prawn வந்து டெய்லோடு போடுங்க, தலையை மட்டும் க்ளீன் பண்ணிவிடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் சில்லி பவுடர் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சில்லி பவுடர், ஜீரா பவுடர், இதை வந்துட்டு தேவையான அளவு கொஞ்சோண்டு பைண்டிங்காக கொஞ்சம் மைதா, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் பெசன் ஃப்ளார். இதை வந்துட்டு ஃபுல்லாக நாம் வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ ப்ரானில் நல்லா மசாலா ஃபுல்லாக மேரினேட் பண்ணியாச்சு. இது கூட இதே மாதிரி வந்துட்டு ஆனியனையும் நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணுறோம்.
இந்த மேரினேஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ப்ராப்பராக இருந்துச்சுன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ வந்துட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அதை வந்துட்டு போடுங்க. ஆனியன் ரிங்ஸும் சேர்த்து prawn கூட போட்டிங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ரை ஆகும். சாப்பிடும்போது ஆனியனோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இப்போ வந்துட்டு இந்த இதை வந்து நல்லா டர்ன் பண்ணி விடுங்க. டீப் ஃப்ரைடுன்றதுனால உங்களுக்கு சீக்கிரமாக ஆகிடும். எண்ணெய் வந்து காஞ்சி இருக்கிறதுனால எடுத்துரும். இதை நம்ம எடுக்கும்போது கருவேப்பிலை போட்டு எடுத்துடலாம். கரிடேட்டி தயாராகிடுச்சு. அதை இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா prawn நிறைய பேருக்கு பிடிக்காது. நான் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் சில பேர் என்னென்னமோ பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்டராக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. மற்றபடி மீட்டு நமக்கு வந்துட்டு சிக்கன் மட்டனை விட sea-food வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ். ஜென்ரலாகவே எல்லாருமே மீட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு sea-food போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா prawn வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு. அதை நீங்கள் வந்துட்டு ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி பண்ணணுன்றது தான் அதில் கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். அந்த வெயினை மட்டும் எடுக்காமல் நம்ம சமைக்கக்கூடாது, அதை எடுத்து சமைக்கணும். இப்போது கரிடாட்டி தயாராக இருக்குது. அதை நம்ம இப்போ வந்து எப்படி சர்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் வந்துட்டு இந்த ப்ரானை வந்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி ஹாட்டாக இருக்கும்போது நீங்கள் எடுத்து இதில் வந்துட்டு வைக்கலாம். இதில் வந்து நம்ம ஆனியன் ஆல்ரெடி வந்துட்டு மேரினேட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு தனி உங்களுக்கு செப்பரேட்டாக ஆனியன் வந்து சில பேருக்கு ரா ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா இந்த ஃப்ரைட் ஆனியனே தொட்டு சாப்பிடுவாங்க. prawn போலேயே நல்ல டேஸ்டியாக இருக்கும் இந்த ஆனியன். ஜென்ரலாகவே ஆனியன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ரைட் ஆனியன் போடுவாங்க. அது ஆனியன் டீப் ஃப்ரை பண்ணாங்கன்னா அது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்துட்டு நாம் வந்துட்டு இந்த லெமன் ஜூஸை மேலே வந்துட்டு பிழிஞ்சி விட்டுட்டு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான சூப்பரான கரிடேட்டி தயாராகிடுச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ப்ரானை வந்து பிரியமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் சமைச்சு பாருங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள்.